மகா கும்பநகரம் புனித தலமான பிரியாகராஜில் சங்கமக்கரையில் சனாதன நம்பிக்கை மற்றும் கலாச்சாரத்தின் மகா உற்சவமான மகா கும்பமேளா நடைபெறுகிறது. பிரியாகராஜ் மகா கும்பமேளா உலகின் மிகப்பெரிய மனித மற்றும் ஆன்மீக மாநாடு. யுனெஸ்கோ மகா கும்பமேளாவை மனித குலத்தின் அருவமான கலாச்சார பாரம்பரியமாக அறிவித்துள்ளது. பிரியாகராஜ் மகா கும்பமேளாவில் மனித குலத்தின் இந்த மகா உற்சவத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெவ்வேறு மொழி, சாதி, மதம் பிரிவுகளை சேர்ந்த மக்கள் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் ஒன்றாக திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுகிறார்கள். பக்தர்கள் சாதுக்கள் மற்றும் துறவிகளிடம் இருந்து ஆசி பெறுகிறார்கள். கோயில்களில் தரிசனம் செய்து அன்னதானத்தில் ஒன்றாக அமர்ந்து பிரசாதம் சாப்பிடுகிறார்கள். ஒற்றுமை, சமத்துவம், சமரசத்தின் இந்த மகா கும்பமேளா சனாதன கலாச்சாரத்தின் உன்னத விழுமியங்களின் மிகப்பெரிய மேடையாகும். மகா கும்பமேளா என்பது இந்தியாவின் கலாச்சார பன்முக தன்மையில் அடங்கியுள்ள ஒற்றுமை மற்றும் சமத்துவ விழுமியங்களின் மிகப்பெரிய காட்சி மட்டுமல்ல, உலகம் முழுவதிலும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பத்திரிகையாளர்கள் இதை கண்டு வியக்காமல் இருக்க முடியாது. வெவ்வேறு மொழிகள் பேசுபவர்கள், வாழ்க்கை முறை பழக்க வழக்கங்களை பின்பற்றுபவர்கள் எவ்வாறு ஒற்றுமையின் சூத்திரத்தில் பிணைக்கப்பட்டு சங்கமத்தில் குளிக்க வருகிறார்கள். சாதுக்கள் மற்றும் துறவிகளின் அகடாக்களாக இருந்தாலும் சரி, புனித தலத்தின் கோயில்கள் மற்றும் கட்டங்களாக இருந்தாலும் சரி, பக்தர்கள் தடையின்றி தரிசனம் செய்து வழிபடுகிறார்கள். சங்கம பகுதியில் செயல்படும் பல அன்னதான மையங்கள் அனைத்து பக்தர்களுக்கும் இரவும் பகலும் திறந்திருக்கும். அங்கு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பிரசாதம் மற்றும் உணவு உண்கிறார்கள். மகா கும்பமேளாவில் இந்தியாவின் பன்முகத்தன்மை இந்த அளவுக்கு ஒன்றிணைகிறது. அவர்களுக்குள் எந்த விதமான வேறுபாட்டையும் காண முடியாது. மகா கும்பமேளாவில் சனாதன மரபை பின்பற்றுபவர்கள் சைவம், சாக்தம், வைணவம், உதாசின், நாத், கபீர்பந்த், ரேதாசி முதல் பாரசிவம், அகோரி, கபாலிக் வரை அனைத்து மதங்கள் மற்றும் பிரிவுகளை சேர்ந்த சாதுக்கள், துறவிகள் ஒன்றாக இணைந்து தங்கள் சொந்த பழக்க வழக்கங்களுடன் பூஜை செய்து கங்கையில் நீராடுகிறார்கள். சங்கமக்கரையில் லட்சக்கணக்கானோர் கல்பவாசம் செய்ய வருகிறார்கள். அவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்தவர்கள். வெவ்வேறு சாதி, வர்க்கம், மொழி பேசுபவர்கள் இங்கு அனைவரும் ஒன்றிணைந்து மகா கும்பமேளாவின் மரபுகளை பின்பற்றுகிறார்கள். மகா கும்பமேளாவில் பணக்காரர், ஏழை, வணிகர், அதிகாரி எனும் அனைத்து விதமான பாகுபாடுகளையும் மறந்து ஒரே மனதுடன் சங்கமத்தில் புனித நீராடுகிறார்கள். மகா கும்பமேளாவும் கங்கை அன்னையும் ஆண், பெண், திருநங்கை, நகரவாசி, கிராமவாசி, குஜராத்தி, ராஜஸ்தானி, காஷ்மீரி, மலையாளி என யாரையும் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை.
முடிவில்லா காலத்தில் இருந்தே சனாதன கலாச்சாரத்தின் சமத்துவம், ஒற்றுமை என்ற இந்த மரபு பிரயாகராஜில் சங்கம கரையில் மகா கும்பமேளாவில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உண்மையான அர்த்தத்தில் பிரயாகராஜ் மகா கும்பமேளா ஒற்றுமை, சமத்துவம், சமரசத்தின் மிகப்பெரிய உதாரணம். மகா கும்பமேளாவில் வெறும் ஆறு நாட்களுக்குள் ஏழு கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள், கல்பவாசிகள் மற்றும் புனித சாதுக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். இந்த முறை மகா கும்பமேளாவில் நாற்பத்தைந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வருவார்கள் என்றும் யோகி அரசு மதிப்பிட்டுள்ளது. இவ்வளவு பெரிய அளவில் வரும் பக்தர்களின் பாதுகாப்பு மகா கும்பமேளா போலீசாருக்கு ஒரு பெரிய சவாலாக உள்ளது. இருப்பினும் மேளா பகுதியில் நிறுவப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் கூட்ட மேலாண்மையில் ஒரு வரப்பிரசாதமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மேளா பகுதிக்கு வரும் பக்தர்களின் பெரும் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் மட்டுமில்லாமல் பல்வேறு வகையான கண்காணிப்புகளிலும் இது உதவியாக உள்ளது. மகா கும்பமேளாவின் முதல் நாளான பௌஷ் பூர்ணிமா ஸ்நான பண்டிகை மற்றும் மகர சங்கராந்தி அமிர்த ஸ்நானத்தின் போது ஏற்பட்ட பெரும் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதில் ஐசிசி முக்கிய பங்கு வகித்தது. ஐசிசியின் பொறுப்பாளர் எஸ் பி அமித்குமார் இது குறித்து பேசிய போது, இங்கு இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் மேளா பகுதியில் மட்டுமல்லாமல் முழு நகர பகுதியிலும் கண்காணிக்கப்படுகிறது. மூன்று கோணங்களில் கண்காணிப்பு செய்யப்படுகிறது. முதலாவது பாதுகாப்பு, இரண்டாவது கூட்ட மேலாண்மை மற்றும் மூன்றாவது குற்றம். எங்களிடம் உள்ள கேமராக்கள் மூலம் கண்காணிப்பு, கூட்ட மேலாண்மை மற்றும் தீயணைப்பு கண்காணிப்பு போன்ற அனைத்து அம்சங்களையும் கண்காணிக்க முடிகிறது. கூட்ட மேலாண்மைக்காக எந்த பக்கத்தில் இருந்து எவ்வளவு கூட்டம் வருகிறது, அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதை கண்காணிக்கிறோம். கூட்டம் எந்த இடத்தில் அதிகமாக உள்ளது என்பதை அறிந்து அதை எந்த பக்கம் நகர்த்தலாம் என்பதை கூட்ட ஓட்டத்தின் மூலம் அறிய முயற்சிக்கிறோம். இது மிகவும் பயனுள்ள தொழில்நுட்பம். எங்காவது ஒரு இடத்தில் கூட்ட நெரிசல் அதிகமாகி விட்டதா என்பதை இங்கிருந்து தொடர்ந்து கண்காணிக்க வேண்டியுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் பேசிய அமித்குமார், இது தவிர கேமராக்கள் மூலம் தீயணைப்பு கண்காணிப்பையும் செய்கிறோம். எங்காவது புகை அல்லது தீப்பிழம்புகள் உள்ளதா என்பதை கண்காணிக்கிறோம். இது தவிர நிறுத்தும் இடங்களையும் இதன் மூலம் கண்காணிக்கிறோம். ஒவ்வொரு நிறுத்தும் இடத்திலும் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அவை எந்த நிறுத்துமிடம் எவ்வளவு காலியாக அல்லது நிரம்பியுள்ளது என்பதை காட்டுகின்றன. ஒரு நிறுத்துமிடம் நிரம்பியதும் அதை மூடிவிட்டு அடுத்த நிறுத்தும் இடத்தை செயல்படுத்துகிறோம். முதலில் மிக அருகில் உள்ள நிறுத்தும் இடத்தை நிரப்புகிறோம். இதனால் குளிப்பவர்கள் குறைந்த தூரம் நடக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு அதற்கு அப்பால் உள்ள நிறுத்தும் இடங்களுக்கு செல்கிறோம். பிரயாக்ராஜை மற்ற நகரங்களுடன் இணைக்கும் ஏழு முக்கிய சாலைகள் உள்ளன. அதை பார்த்து அனைத்து திசைகளிலும் இந்த வகையான நிறுத்துமிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என்று என்னோர் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு கேமராக்களின் பயன்பாடு குறித்து அவர் பேசிய போது, செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் முடிவெடுப்பதில் மிகவும் உதவியாக உள்ளன.
ஆனால் நாங்கள் முழுமையாக அவற்றை நம்பியிருக்கவில்லை. இது எங்கள் திறனை நிச்சயமாக மேம்படுத்துகிறது. ஏனெனில் இதற்கு முன்பு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கட்டுப்படுத்தியதில்லை. எங்கள் படைக்கு அதன் சொந்த நிறுவன பயிற்சி உள்ளது. ஆனால் அதை தரவு சார்ந்ததாகவும் ஆதாரம் சார்ந்ததாகவும் வைத்திருந்தால் அது எங்கள் திறனை மேம்படுத்த உதவுகிறது. முழு மேளா பகுதியிலும் நான்கு ஐ சி சி உள்ளது. ஒரு இடத்தில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் அவசர காலங்களில் மற்றொரு பிரிவை பயன்படுத்தலாம். அவற்றுக்கிடையே சிறந்த இணைப்பு உள்ளது. மேலும் எல்லா இடங்களில் இருந்தும் கண்காணிப்பு சாத்தியமாகும். மேளா பகுதியில் உள்ள அனைத்து முக்கிய மற்றும் உணர்திறன் வாய்ந்த பகுதிகளிலும் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அனைத்து நதிக்கரைகள், முக்கிய சாலைகள், பாலங்கள் என அனைத்து இடங்களிலும் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஏனெனில் எங்கு எவ்வளவு கூட்டம் நகர்கிறது என்பதை இங்கிருந்துதான் அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சங்கமத்தில் எவ்வளவு கொள்ளளவு உள்ளது என்பதை அறிந்து அதற்கேற்ப செயல்பட முடியும். இது போன்ற நிகழ்வுகளில் மக்கள் எப்படி கூடுகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். முழு நகரத்திலும் ஒரே கூட்ட நெரிசல் இருக்காது. நதிக்கரையில் கூட்டம் அதிகமாகவும் பின்புறம் குறைவாகவும் இருக்கும். இதிலும் எங்கள் கற்றலின் பலன் கிடைக்கிறது என்று தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.